வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டொரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
மீண்டும் வரிசை யுகம் உருவானால் அனுரவே பொறுப்பு, ரணில் தரப்பு விடுத்துள்ள எச்சரிக்கை. அனுரகுமாரவால் முடியாவிட்டால் ஆட்சியை பொறுப்பேற்க தயார், ஐக்கிய மக்கள் சக்தி பகிரங்க அறிவிப்பு. நாடாளுமன்ற தேர்தலை நடத்த பதினோரு பில்லியன் ரூபாய் செலவு, தேர்தல்கள் ஆணைக்குழு மதிப்பீடு. ஜனாதிபதி தேர்தலை வைத்து பெருந்தொகை பணம், வாகனம் பந்தயம். நாட்டில் ஆர்ப்பாட்டங்கள் நடத்த முற்றாக தடை, போலீசாரின் அதிரடி அறிவிப்பு. பிரச்சார செலவு பட்டியல் தொடர்பில் தேர்தலில் போட்டியிட்ட வேட்பாளர்களுக்கு முக்கிய அறிவிப்பு. சமூக நலன் கருதி இலங்கையை சுற்றி நடைபவனியை ஆரம்பித்த இளைஞன்.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு பத்து வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
பொருளாதார ரீதியாக ஸ்திரமடைந்துள்ள நாட்டில் மீண்டும் வருச யுகம் ஒன்று உருவாகாமல் இருப்பது புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் முக்கிய பொறுப்பு என்று ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்த்தன தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய தேசிய கட்சி தலைமையகமான சிறிகொத்தவில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். நாட்டில் நாற்பத்தி இரண்டு வீதத்திற்கும் அதிகமான மக்கள் புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வாக்களித்துள்ளனர். அவரால் முன்வைக்கப்பட்டிருந்த தேர்தல் கொள்கை பிரகடனத்தில் தெரிவிக்கப்பட்டிருந்த விடயங்களை செயல்படுத்துவதற்கு அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். சொல்லப்பட்ட விடயங்களை செயல்படுத்துவதை மக்கள் பாரிய எதிர்பார்ப்புடன் இருக்கின்றனர். இரண்டு வருடங்களுக்கு முன்னர் இலங்கையில் தேர்தல் ஒன்றை நடத்துவதற்கு அல்லது ஜனநாயகத்திற்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டிருந்த போது இலங்கையை ஸ்திரப்படுத்தி ஜனநாயகத்தை உறுதிப்படுத்தி தேர்தல் ஒன்றை நடத்துவதற்கு தேவையான சூழலை ரணில் விக்ரமசிங்க உருவாக்கினார். அவர் சர்வதேச நாணய நிதியம், உலக வங்கி, ஆசிய சங்கங்களிடையில் இடம்பெறும் உலகில் நன்கொடை வழங்கும் குழுக்களுடன் கலந்துரையாடி வங்குரோத்து அடைந்த நாட்டை வங்குரோத்து நிலையிலிருந்து விடுவித்தார். அவர் தயார் செய்து கொண்டு செய்த வேலை திட்டங்களை விட இலங்கை மக்கள் புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் முன்வைக்கப்பட்டிருக்கும் தேர்தல் விஞ்ஞாபனத்தின் மீது நம்பிக்கை வைத்துள்ளனர். அப்படியானால் அந்த பொறுப்பை இலங்கை மக்கள் ஏற்றுக்கொண்டுள்ளனர். இலங்கை மக்கள் பொறுப்படுத்திருக்கும் அந்த பொறுப்பு தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் நிறைவேற்றப்படும் என எதிர்பார்க்கின்றோம். அதனால் நாட்டில் மீண்டும் வரிசை யுகம் ஒன்று ஏற்படாமல் இருப்பதற்கு அந்த பொறுப்புகளை நிறைவேற்ற வேண்டியிருக்கிறது. மேலும் இடம்பெற இருக்கும் பாராளுமன்ற தேர்தலில் அனைத்து அரசியல் கட்சிகளும் இணைந்து செயல்பட முன்வர வேண்டும். அதற்காக ஐக்கிய தேசிய கட்சி எப்போதும் தயாராகவே இருக்கின்றது என்றார்.
புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் அரசாங்கத்தை முன்னெடுக்க முடியாவிட்டால் ஆட்சியை பொறுப்பேற்க தயார் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்துள்ளார்.
தேர்தல் மேடைகளில் அளிக்கப்பட்ட உறுதிமொழிகளை நிறைவேற்றுவதற்கு போதிய அளவு கால அவகாசம் வழங்கப்பட வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சிறையில் அடைத்தல், கள்வர்களை பிடித்தல், அரச ஊழியர்களின் சம்பளங்களை அதிகரித்தல் உள்ளிட்ட பல்வேறு விடயங்களுக்கு போதிய அளவு கால அவகாசம் வழங்கப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார். புதிய ஜனாதிபதி தொடர்பில் ஆரோக்கியமான எண்ணத்தை தாம் கொண்டிருப்பதாகவும் அவர் தனது கடமைகளை நிறைவேற்றுவதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். ஏதேனும் சந்தர்ப்பத்தில் அவர்களினால் ஆட்சியை முன்னெடுக்க முடியாவிட்டால் அந்த சந்தர்ப்பத்தில் அரசாங்கத்தை பொறுப்பேற்றுக் கொள்ள ஐக்கிய மக்கள் சக்தி தயார் என குறிப்பிட்டுள்ளார்.
நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டுள்ள நிலையில் நாடாளுமன்ற தேர்தலை நடத்துவதற்காக பதினோரு பில்லியன் ரூபாய் செலவாகும் என்று மதிப்பிடப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் வைத்து அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அதே நேரம் அரசியல் அமைப்பின்படி நாடாளுமன்ற தேர்தலுக்கான நிதி ஒதுக்கீடு திரைசேரியில் இருந்து ஜனாதிபதியினால் பெற்றுக் கொடுக்கப்பட வேண்டும் எனவும் தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அதன்படி எதிர்வரும் நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் இடம்பெற்று புதிய நாடாளுமன்ற அமர்வு நவம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி ஆரம்பமாகும். அக்டோபர் நான்கு முதல் பதினோராம் தேதி நண்பகல் வரையில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் ஏற்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயகவிற்கும் மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்கவிற்கும் இடையில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது.
ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலில் நாட்டின் தற்போதைய பொருளாதார நிலைமை தொடர்பில் விரிவாக ஆராயப்பட்டிருந்தது. இந்த கலந்துரையாடலில் நிதியமைச்சின் செயலாளர் மஹிந்த சிறிவர்த்தனவும் கலந்து கொண்டதாக அரசாங்க தகவல் திணைக்களம் அறிவித்துள்ளது. அத்துடன் பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்தும் நடவடிக்கைகள் மற்றும் நாட்டின் பொருளாதாரத்தை பாதிக்கும் பல விடயங்கள் குறித்து இங்கு கலந்துரையாடப்பட்டதாக அரசாங்க தகவல் திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது.
ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு பெருந்தொகை பணத்தை பந்தயம் வைத்து வெற்றியீட்டிய பணத்தில் வீடற்ற ஒரு குடும்பத்திற்கு இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் பெறுமதியான வீடு ஒன்று கையளிக்கப்பட்டுள்ளது.
கதிர்காமம், செல்ல கதிர்காமம், திஸ்ஸ மகாராம போன்ற பிரதேசங்களில் உள்ள வர்த்தகர்களிடையே குறித்த பந்தயம் வைக்கப்பட்டுள்ளது. அனுரகுமார திசாநாயக்க மற்றும் சஜித் பிரேமதாசவுக்கு இடையே குறித்த ஒப்பந்தம் வைக்கப்பட்டுள்ளது. அனுரகுமார திசாநாயக்க வெற்றி பெறுவார் என பந்தயம் வைத்த வர்த்தகர் இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாவை வென்றுள்ளார். குறித்த பந்தயத்தில் வீடற்ற குடும்பம் ஒன்றுக்கு அந்த வர்த்தகர் வீடொன்றை வழங்கியுள்ளார். இதை தவிர கதிர்காமம் பிரதேச சபை தலைவர் பந்தயத்தில் இருபது லட்சம் ரூபாவை இழந்துள்ளதுடன் திஸ்ஸ மகாராம பிரதேசத்தில் உள்ள வர்த்தகர் பதினைந்து லட்சம் ரூபாவை பந்தயத்தில் இழந்துள்ளார். மேலும் மோட்டார் சைக்கிள் மற்றும் தங்க நகைகளும் பந்தயத்துக்காக வைத்து தோல்வியடைந்துள்ளனர். இதேவேளை ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் சர்வதேச ரீதியில் பந்தயத்தில் ஈடுபட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. இதன்படி ஜனாதிபதி தேர்தல் வாக்கெடுப்பு தொடர்பில் உலகளாவிய கணிப்பு இணையதளம் ஒன்றினூடாக நாற்பத்தி எட்டாயிரம் அமெரிக்க டாலருக்கு மேற்பட்ட தொகை பந்தயம் கட்டப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இந்த வாரம் ஆர்ப்பாட்டங்கள் முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார்.
தேர்தல் சட்டத்தை தொடர்ந்து கடைபிடிக்குமாறும் போலீசார் மக்களை கேட்டுக்கொள்கின்றனர். இதேவேளை யாரையும் துன்புறுத்தாமல் தமது மகிழ்ச்சி வெளிப்படுத்துமாறும் பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். மேலும் குழுவாக கூடுவதை தவிர்க்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. புதிய ஜனாதிபதி பதவியேற்றுள்ள நிலையில் அரசியலிலும் அரசியல் பதவிகளிலும் பல மாற்றங்கள் நிகழ்ந்த வண்ணம் உள்ளன. இந்நிலையிலேயே அமைதியாக செயல்படுமாறு மக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டு அனைத்து வேட்பாளர்களும் எதிர்வரும் பதிமூன்றாம் தேதிக்கு முன்னர் தேர்தல் ஆணைக்குழுவிடம் தமது பிரச்சார செலவு பட்டியலை சமர்ப்பிக்க வேண்டும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தல் முடிவுகள் வெளியான இருபத்தி ஒரு நாட்களுக்குள் அது தொடர்பான அறிக்கையை ஆணைக்குழுவில் சமர்ப்பிக்குமாறு முப்பத்தி எட்டு வேட்பாளர்களுக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். தேர்தல் ஆணையத்திடம் அறிக்கைகள் வழங்கப்பட்ட பிறகு அவை பொதுமக்களின் பார்வைக்கு வைக்கப்படும் எனவும், தவறான செலவு அறிக்கைகள் இருந்தால் சரிபார்க்கக்கூடிய ஆவணங்களுடன் போலீசில் யார் வேண்டுமானாலும் முறைப்பாடு செய்யலாம் எனவும் தேர்தல் ஆணையம் கூறுகிறது. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர் ஒரு வாக்காளர் ஒருவருக்கு செலவிடும் தொகை நூற்றி ஒன்பது ரூபாய் என தேர்தல்கள் ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது. அதன்படி பதினேழு லட்சத்து நூற்றி நாற்பதாயிரத்து முன்னூற்றி ஐம்பத்தி நான்கு வாக்காளர்களுக்கு ஒரு வேட்பாளர் பிரச்சார செலவுக்கு செலவிடக்கூடிய அதிகபட்ச வரம்பு நூற்றி எண்பத்தி ஆறு கோடி ரூபாய். அந்த தொகையில் அறுபது சதவீதம் அதாவது நூற்றி பன்னிரண்டு கோடி ரூபாவை வேட்பாளரால் பிரச்சார செலவுகளாகவும் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியால் பிரசார செலவாக செலவிடக்கூடிய தொகை நாற்பது சதவீதமாகவும் இருக்கும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பில் முக்கிய அரசியல் கட்சிகள் ஆராய்ந்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன.
இதன்படி ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில் நேற்றைய தினம் சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. இதன்போது ஐக்கிய மக்கள் சக்தியின் பிரதமர் வேட்பாளராக சஜித் பிரேமதாசவை நிறுத்துவதற்கு ஏகமனதாக தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் சகல எதிர்க்கட்சிகளும் ஒன்றிணைந்து பொது தேர்தலை எதிர்கொள்ள வேண்டும் என்ற யோசனையை ஐக்கிய தேசிய கட்சி நேற்று முன்வைத்தது. கொழும்பில் ஊடகங்களுக்கு கருத்துரைத்து ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் ருவான் விஜயவர்தன இந்த யோசனையை முன்வைத்துள்ளார். ஒன்றாக எதிர்வரும் பொது தேர்தலில் போட்டியிட்டு நாட்டின் ஜனநாயகத்தை பாதுகாத்துக் கொண்டு முன்னோக்கி செல்ல வேண்டும் என ரணில் விக்ரமசிங்க தீர்மானித்துள்ளதாகவும் ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் ருவான் விஜயவர்தன தெரிவித்துள்ளார். இதேவேளை எதிர்வரும் பொது தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தனித்து போட்டியிட உள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். பத்திரமுல்லை நெலும் மாவட்டத்தில் உள்ள கட்சியின் தலைமை அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற விசேட கலந்துரையாடலை அடுத்து ஊடகங்களுக்கு கருத்துரைத்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் பணிப்பு உரைக்கு அமைய கையளிக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர்கள் பயன்படுத்திய வாகனங்களில் சில மாயமாகியுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன.
இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்றதன் பின்னர் முன்னாள் அமைச்சரவையின் அமைச்சர்கள் பயன்படுத்திய வாகனங்களை கையளிக்குமாறு பணிப்புரை விடுத்திருந்தார். இந்த நிலையில் குறித்த பணிப்புரைக்கமைய கையளிக்கப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சரவையின் அமைச்சர்கள் பயன்படுத்திய வாகனங்களின் எண்ணிக்கை குறைவாக காணப்பட்டுள்ளது. இதனை அடுத்து மாயமான முன்னாள் அமைச்சரவையின் அமைச்சர்கள் பயன்படுத்திய வாகனங்கள் தொடர்பில் ஜனாதிபதி நடவடிக்கை எடுக்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
சமூக நலன் கருதி இலங்கையை சுற்றி நடைபயணத்தில் வலம் வரும் இளைஞன் தொடர்பில் செய்திகள் வெளியாகியுள்ளது.
கொழும்பு மட்டக்குழியைச் சேர்ந்த இக்ரம் எனும் இளைஞரே இந்த முயற்சியில் இறங்கியுள்ளார். அதன்படி கடந்த முதலாம் தேதி ஒன்பதாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று கொழும்பு மட்டக்குழியிலிருந்து பல இலக்குகளை முன்வைத்து நடைப்பயணம் ஒன்றினை ஆரம்பித்திருந்தார். அதன்படி இருபத்தி நான்காவது நாளான நேற்று புதுக்குடியிருப்பிலிருந்து பரந்தன் நோக்கி பயணத்தை மேற்கொண்டிருந்தார். குறித்த இளைஞன் புற்றுநோயாளர்களுக்காக நிதி சேகரித்து அவர்களுக்கான சிகிச்சை வழங்குவது, இளைஞர்களை போதை வஸ்துக்கு அடிமையாகாமல் பாதுகாத்தல், வறுமையில் வீதிகளில் தவிக்கும் உறவுகளின் தரவுகளை திரட்டி சமூக வலைதளங்களூடாக உதவி கோரி உதவிகளை பெற்றுக் கொடுப்பது என மூன்று இலக்குகளினை வைத்து குறித்த நடைப்பயணத்தில் ஈடுபட்டுள்ளார். இந்த நிலையில் நடைப்பயணத்தில் ஈடுபட்ட இளைஞனுக்கு பல்வேறு இடங்களிலும் மக்கள் தமது ஆதரவினை தெரிவித்து வருவதுடன் அவருக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
மிக நீண்ட காலமாக சிறையில் வாடும் அரசியல் கைதிகளை அரசியல் தீர்மானம் எடுத்து விடுதலை செய்து உங்கள் நல்லெண்ண அடையாளத்தை வெளிப்படுத்துங்கள் என்று சமூக நீதிக்கான செயற்பாட்டாளரும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கான தேசிய அமைப்பின் இணைப்பாளருமான அருட்தந்தை மா சத்தியவேல் தெரிவித்துள்ளார்.
அவரால் இன்றைய தினம் வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையிலேயே இவ்வாறு தெரிவித்துள்ளார். அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, இலங்கையின் கடந்த கால அரசியல், பொருளாதார அபிவிருத்தி, சமூக நல பொது சேவைகள், அது தொடர்பான கொள்கைகள், கட்டமைப்புகள் என்பவற்றோடு அரசியல் கலாச்சாரத்தையும் அரசியல் அரச இயந்திரத்தையும் தூய்மைப்படுத்த வேண்டும் என மக்கள் விடுதலை முன்னணி தலைவரும் தேசிய மக்கள் சக்தியின் தலைவருமான அனுரகுமாரவின் குரலை கேட்டு பெருந்தொகையான வாக்குகளால் மக்கள் அவரை நாட்டில் தலைவராக்கி கௌரவப்படுத்தியுள்ளனர். நாட்டின் அனைத்து மக்களின் ஜனாதிபதியான அவரை வாழ்த்துவதோடு கடந்த எழுபத்தி ஐந்து வருட காலமாக அடக்கி ஒடுக்கப்பட்டு பல இன கலவரங்களுக்கும் இன அழிப்பிற்கும் இன படுகொலைக்கும் உள்ளாகி தொடர்ந்தும் இன அழிப்பினை அனுபவித்துக் கொண்டிருக்கிற தமிழர்களாகிய நாங்களும் கூறுகின்றோம், தூய்மைப்படுத்த வேண்டும். அதனையும் செவிமடுத்தால் ஒரே நாட்டில் இரு தேச மக்கள் அனைத்து வகையிலும் வளர்ச்சி கண்டு ஒரே மக்கள் சக்தியாக எம்மை அடிமைப்படுத்த நினைக்கும் வல்லரசுகளுக்கும் இணைந்தே முகம் கொடுக்க முடியும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். வரலாற்றில் மக்கள் விடுதலை முன்னணி வடகிழக்கு தமிழர்களுக்கு எதிராகவும் மலையக தமிழர்களுக்கு எதிராகவும் மேற்கொண்ட அரசியல் எதிர்ப்பு நடவடிக்கைகள் என்ன என்பதனை நீங்கள் அறிவீர்கள். யுத்த கொடூரத்திற்கும் அதன் விளைவுகளுக்கும் மட்டுமல்ல, இன்று முழு நாடாக மக்கள் அனுபவிக்கும் பொருளாதார துன்பங்களுக்கும் உங்கள் அமைப்பும் காரணமாகும். அதனால் உங்கள் மீதுள்ள நம்பிக்கையீனத்திற்கும் காரணமானவைகளை தூய்மைப்படுத்தி எமது நம்பிக்கைக்கும் பாத்திரமாகுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நாட்டில் தமிழர்களாகிய மீது பெரும்பான்மை சமூகம் கொண்டிருக்கும் அரசியல் கலாச்சாரம் தொடர்ந்து தற்போதைய நிலையிலேயே இருக்குமானால் நாடு பிளவுபடுவது மட்டுமல்ல, தங்களுடைய காலத்திலும் அந்நிய சக்திகளின் ஆதிக்கம் அதிகரிப்பதோடு தங்களை பதவியில் அமர்த்தியவர்களே தங்களுக்கு எதிராக கிளர்ந்தெழலாம். இதனை சுத்தப்படுத்தி இனங்களின் அடையாளங்களை பாதுகாத்து முன்னோக்குமாறு வலியுறுத்துகிறோம். எனவே நீங்கள் பிரித்த வடக்கையும் கிழக்கையும் மீள இணைத்து அதனை தமிழர் தாயகமாக ஏற்று அதன் அடிப்படையில் அரசியல் தீர்வுக்கு வழிவகுப்போம். சிங்கள பௌத்த ஆதிக்க மனப்பான்மையோடு எமது வெறுப்பிற்கு நேர்மாறாகவும் பலவந்தமாகவும் அரசு காணிகளிலும் தனியார் காணிகளிலும் அமைக்கப்பட்டுள்ள பௌத்த சின்னங்களை எமது மண்ணிலிருந்து அகற்றி தூய்மைப்படுத்துங்கள். அத்தோடு எமது இனப்பரம்பலையும் இருப்பையும் சிதைக்கவும் சிங்கள பௌத்த அரசியல் அதிகாரத்தை விரிவுபடுத்தவும் என கடந்த எழுபத்தி ஐந்து வருட காலமாக முன்னெடுக்கப்படும் சிங்கள பௌத்த குடியேற்றங்களை தடுத்து நிறுத்துமாறும் கூறுகின்றோம் என அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
கொழும்பு வடக்கு டிராகம போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்து நோயாளியின் மகன்களால் தாக்கப்பட்ட நிலையில் டிராகம வைத்தியசாலையின் வைத்தியரும் தாதியரும் காயமடைந்துள்ளதாக டிராகம போலீசார் தெரிவித்துள்ளனர்.
சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், நுரையீரல் தொடர்பான நோயினால் சிகிச்சை பெறுவதற்காக கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி ராகம வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நோயாளி ஒருவர் நேற்று உயிரிழந்துள்ளார். இதனையடுத்து சூரிய பாழுவ கடவட பிரதேசத்தில் வசித்து வந்த உயிரிழந்தவரின் மகன்கள் நேற்று காலை ராகம வைத்தியசாலையின் இருபத்தி இரண்டாம் விடத்தைக்கு வந்து தாயின் மரணம் தொடர்பில் ஊழியர்களுடன் முரண்பட்டுள்ளனர். தாய்க்குரிய சிகிச்சை அளிக்கப்படவில்லை எனவும் உயிரிழந்தவரை கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு பரிந்துரைக்கவில்லை எனவும் மகன்கள் மோதலில் ஈடுபட்டுள்ளனர். இதன்போது மோதலில் தாக்கப்பட்டு காயமடைந்த வைத்தியர் மற்றும் தாதை ஒருவரும் சிகிச்சைக்காக ராகம வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் ராகம வைத்தியசாலையின் நிர்வாக அதிகாரி ராகம போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்ததை அடுத்து தாக்கப்பட்ட நபர்களை போலீஸ் காவலில் எடுத்து விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக ராகம போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.